அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ادعوني أستجب لكم. என்னை நீங்கள் அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கின்றேன் என்று அல்லாஹ்
அவனுடைய திருமறையில் அவனுடைய குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அவனுடைய இந்த வசனத்திலே என்ன சொல்லுகின்றான்? உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை நீங்கள் அழையுங்கள், அஸ்தஜிபு லக்கும், உங்களுக்கு நான் பதிலளிக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் பல நேரங்களில் அனுபவித்திருப்போம், பல நேரங்களில் சந்தித்திருப்போம். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தாலும் அதற்கு பதில் கிடைக்காமல், அதற்கு சில நேரங்களில் பதில் கிடைக்காமல் போகிருக்கும். அதற்கான காரணம் என்ன? ஏன் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தாலும் அதற்கு பதில் கிடைப்பதில்லை? அல்லாஹ் சொல்லுகின்றான், என்னை அழையுங்கள் பதில் சொல்லுகின்றேன், என்னை அழையுங்கள் உங்களுக்கு நான் பதில் சொல்லுகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் பொய் பேச மாட்டான், நாம் தான் பொய் பேசக்கூடியவர்கள். படை தரப்பு பொய் பேச மாட்டான். அப்புறம் ஏன் துவா கபூலாக மாட்டேங்குது அப்படின்னா, நம்ம அல்லாஹ் கிட்ட எப்படி துவா செய்யணுமோ அப்படி துவா செய்யறதில்லை. துவா செய்வதற்கென்று ஒரு சில வழிமுறைகள் இருக்கிறது. இப்படிதான் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே இப்படிதான் கேட்க வேண்டும் என்று ஒரு சில வழிமுறைகள் இருக்கிறது. அதை கடைபிடிக்காமல் நம்ம இஷ்டத்துக்கு அல்லாஹ் கிட்ட துவா செய்யறோம், அதனால கிடைக்கிறது இல்லை. அல்லாஹ் கிட்ட எப்படி தெரியுமா துவா செய்யணும்? பெரியவர்கள் கற்றுத்தருகிறார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா என்றால் என்ன? அழைப்பது. துவா என்றால் என்ன? அழைப்பது. நீங்கள் அல்லாஹுவை அழைத்தால் போதும், இது வேண்டும் அது வேண்டும் என்றால் கேட்க தேவையில்லை. அல்லாஹ் யாரெல்லாம் எனக்கு அதை கொடு, அல்லாஹ் எனக்கு இதை கொடு, எனக்கு வீடு கொடு, காரு கொடு, அதை கொடு, இதை கொடு எல்லாம் கேட்கவே தேவையில்லை. அழைத்தால் ரப்பனா, எங்களுடைய ரப்பே, எங்களுடைய எஜமானனே என்று அல்லாஹ்வை நாம் அழைத்தாலே அல்லாஹ் நமக்கு எது வேண்டுமோ அதை அல்லாஹ் கொடுத்து விடுவான். ஒரு குழந்தை இருக்குது, அழுகுது, அம்மாவுக்கு தெரியுமா இல்லையா? குழந்தை பசிக்காக அழுகுது, குழந்தை தூக்கம் வருதுன்னு அழுகுது. இந்த நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அந்த வீடியோவில் குழந்தையினுடைய ஒவ்வொரு அழுகையிருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குமா. குழந்தை இந்த மாதிரி சவுண்டில் அழுதா பசினால் அழுகுதுன்னு அர்த்தமா, குழந்தை வேற ஒரு சவுண்டில் அழுதுச்சுன்னா தூக்கம் வருதுன்னு அழுகுதுன்னு அர்த்தமா, இன்னொரு சவுண்டில் அழுதா ஏதாவது கடிச்சிருச்சுன்னு அர்த்தமா. இப்படி குழந்தையினுடைய வெவ்வேறு அழுகை இருக்கும் வெவ்வேறு காரணங்கள் உண்டு. அதை ஒரு தாய் அறிந்திருப்பாள்.
குழந்தைக்கு பசிக்குது அதனால அழுகுது, பால் கொடுக்கணும்னு பால் கொடுப்பாங்க. குழந்தைக்கு தூக்கம் வருது அதனால அழுகுது. குழந்தை சொல்லுமா? 3 மாத குழந்தை, 4 மாத குழந்தை சொல்லுமா, அம்மா எனக்கு பசிக்குதுமா, எனக்கு சாப்பாடு கொடுங்கம்மா, பால் கொடுங்கம்மான்னு கேட்குமா? அதுக்கு அழுகதான் தெரியும், அதுக்கு அழுகதான் தெரியும். ஆனால் அந்த குழந்தையின் தாயிற்கு தெரியும், இந்த குழந்தையிற்கு பசிக்கிறது, இப்போ நம்ம இந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும். குழந்தை அழுகுது, தூக்கம் வருதுன்னு சொல்ல தெரியுமா? சொல்ல தெரியாது. அம்மாவுக்கு தெரியும், பாப்பாவுக்கு தூக்கம் வருது, அதனால தான் பாப்பா அழுகுது. அம்மா என்ன பண்ணுவாங்க? தலைவாணியை போட்டு அழகாக தொட்டில போட்டு படுக்க வச்சிருவாங்க. அப்போ குழந்தை அழுகதான் தெரியும். அந்த குழந்தையினுடைய தாயிற்கு இப்போ இந்த குழந்தையிற்கு எது தேவை என்பது தாயிற்கு தெரியும். நமது ரப்பு 70 தாயை விட கருணையுள்ளவன். நாம் அழுதால் போதும், ரப்பே என்னுடைய எஜமானனே அப்படின்னு அழைத்தால் போதும், அல்லாஹ் என்ன வேண்டுமோ அதை கொடுத்து விடுவான். அல்லாஹ் நமக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுத்து விடுவான். அல்லாஹ்வை அழையுங்கள் போதும். அப்படி ஒரு துவாவை பெருமானார் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அழைப்பது மட்டும்தான் இருக்கும், வெறும் அழைக்குதல் மட்டும்தான் இருக்கும், வேற எந்த துவாவுமே செய்ய மாட்டாங்க. துவானா என்ன? யாரெல்லாம் எனக்கு மன்னிப்பை கொடுத்து விடு, எனக்கு உயர்ந்த வாழ்க்கையை கொடு, எனக்கு சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை கொடு, இப்படி கேட்கறதுக்கு பேர் தானே துவா. ஒரு துவா ரசூல்லா கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அந்த துவால ரசூல்லா எதையுமே கேட்க மாட்டாங்க. அல்லாஹ்வை அழைப்பாங்க, எஜமானே எஜமானேன்னு அழைப்பாங்க. அவ்வளோதான் துவாவே, துவாவே அவ்வளவுதான். இப்படி ஒரு துவாவை பெருமானார் கற்று தந்திருக்கிறார்கள். தபரானி என்கிற ஹதீஸ் கிதாபிலே வருகிறது. ஒரு சஹாபி அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் அலிநாயகம் அவர்களுடைய வீட்டிலே கடுமையான கஷ்டம், கடுமையான பசி, பட்டினி. அலிநாயகத்தினுடைய வீட்டில் பெருமானார் அலிரதி அல்லாஹ் அவர்கள் ஃபாத்திமா அம்மாவிடத்தில், லவ் அதைத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸஅல்திஹி, போய் அல்லாஹ்வினுடைய திருத்தூதரிடத்தில் ஏதாச்சும் கேட்டு வாங்கிட்டு வாமா, அல்லாஹ்வினுடைய திருத்தூதரிடத்தில் உன்னுடைய தந்தை தானே, ஏதாச்சும் கேட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறார். ஒக்கான ஐந்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா. அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு ஐமன் என்கிற ஒரு சஹாபிய பெண்மணியினுடைய வீட்டிலே இருக்கிறார்கள். ஃபதக்கத்தில் பாப், ஃபாத்திமாமா வந்து கதவை தட்டுறாங்க. ஃபாத்திமாமா வந்து கதவை தட்டுறாங்க. ஃபகாலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி உம்மி ஐமன், யாருடைய வீட்டில் இருக்கிறாங்க? உம்மு ஐமன் என்கிற சஹாபிய பெண்மணி வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட ரசூல்லா சொன்னாங்க, இந்த ஹாதா லதக்கு ஃபாத்திமா, ஃபாத்திமா தான் கதவை தட்டுறாங்க. வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய நாயகம் வெளியே கதவை தட்டுவது ஃபாத்திமா என்பதை அறிந்திருந்தார்கள். ஃபாத்திமா தான் கதவை தட்டுறாங்க. லவ் வலகது அதத்னா ஃபி சாஅத்தின் மா அவுதத்னா அன் தஅதினா ஃபி மிஸ்லிஹா. ஃபாத்திமா இதுக்கு முன்னாடி இந்த டயத்தில் வந்ததே கிடையாது, எப்போ வந்தாலும் ஒரு டைம் இருக்கு, அந்த நேரத்துல தான் வருவாங்க. இது வழக்கம் இல்லாத நேரமா இருக்கே, இது எப்போதும் வராத நேரமா இருக்கே, இது ஒரு அர்ஜென்ட்டான விஷயம் போல. ஃபகூமி ஃபஃப்தஹி லஹல் பாப், வேகமா போய் கதவு திற, என்ன ஆச்சுன்னு தெரியல. வேகமா போய் கதவு, நைட்டு திடீர்னு 1 மணிக்கு ஒருத்தவங்க கால் பண்றாங்க. ஏதாச்சும் ஒரு காரணமாக இருக்கலாம். எப்போதும் கால் பண்ற மாதிரி காலைல 10 மணிக்கோ 11 மணிக்கோ கால் பண்ணா வேற. திடீர் நைட்டு 1 மணிக்கோ யாரோ கதவை தட்டுனா ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு தானே அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் ஃபாத்திமா திடீர்னு எப்போதும் இல்லாத நேரத்தில் வந்து கதவை தட்டுறாங்க, என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஃபாத்திமா அம்மா வந்த உடனே, என்ன ஃபாத்திமா எப்போதும் வராத டயத்தில் வந்திருக்கிறீங்களே, என்ன காரியம்னு கேட்குறாங்க. அப்போ ஃபாத்திமா அம்மா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஃபாத்திமா அம்மாவும் பெருமானாரை ரசூலுல்லாஹ் என்று தான் அழைக்க வேண்டும். எப்படி அழைக்கக்கூடாது? தந்தையேன்னு அழைக்கக்கூடாது. பெற்ற மகளாக இருந்தாலும் நாயகத்தை அழைக்கும் பொழுது என் தந்தையேன் அழைப்பதற்கு உரிமை இல்லை. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய திருத்தூதரே என்றுதான் அழைக்க வேண்டும். ஹதீஸ்ல வருது, எப்படி அழைக்கிறாங்க? அல்லாஹ்வினுடைய திருத்தூதரே, நீங்க எனக்கு தஸ்பீஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஓத கற்றுக் கொடுத்தீங்க, ஆனா இதெல்லாம் மலக்குமார்களுடைய உணவு, நாங்க அதை சாப்பிட முடியுமா? இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பாத்திமாமா போனப்போ, பசின்னு போனப்போ சுபானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஓதுமான்னு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க ரசூல்லா. ஃபாத்திமா அம்மா ரசூல்லா கிட்ட வந்து, யா ரசூலல்லா, நீங்க சுபானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஓத கற்றுக் கொடுத்தீங்க, இதெல்லாம் தஆமுல் மலாய்கா, மலக்குமார்களுக்கு உணவு. ஃபமா தஆமுனா யா ரசூலல்லா, நாங்கள் அதை சாப்பிட முடியுமா? சுபானல்லா சொன்னா எங்கள் வயிறு நிரம்பிருமா? அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா எங்கள் வயிறு நிரம்பிருமா? நாங்கள் என்னதான் சாப்பிட்றது, ஏதாச்சும் எங்களுக்கு சாப்பிட கொடுங்களேன், சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு ஃபாத்திமா அம்மா அந்த வறுமையின் அந்த பசியின் கடுமையினால் பெருமானாரிடத்தில் முறையிடுகிறார்கள். பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ் அக்பர், வல்லதி பஅஸனி பில் ஹக்கி, சத்தியத்தை கொண்டு எவன் என்னை அனுப்பினானோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து சொல்கிறேன், மக்தஸப ஃபி ஆலி முஹம்மதின் நாருன் முந்து ஸலாசீன யௌமா. பாத்திமா, நீ ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடலன்னு வந்து நிக்கிற, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், முஹம்மது ஆகிய என் வீட்டில் நெருப்பு எரிந்து 30 நாட்கள் ஆகிறது. அடுப்புல நெருப்பு எரிஞ்சு 30 நாள் ஆகுது. முந்து சலாசீன யௌமா, 30 நாட்கள் ஆகிவிட்டது நான் சாப்பிட்டு. நானும் உன் தாய், என்னுடைய மனைவி பிள்ளைகள், என்னுடைய மனைவிமார்கள் சாப்பிட்டு ஆளு முஹம்மது, முஹம்மதுடைய வீட்டில் நெருப்பு எரிந்து 30 நாள் ஆச்சு. நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் சாப்பிடலன்னு வந்து நிற்கிறீங்க. நம்ம எல்லாம் என்னைக்காச்சும் 3 வேளையில ஒரு வேளையை மிஸ் பண்ணியிருப்போமா? 3 நேர உணவு என்றால் 4 வேளையாக உண்ணுகிறோம், 5 வேளையாக உண்ணுகிறோம். பெருமானார் 30 நாட்கள் சாப்பிடவில்லை. அல்லாஹ் அக்பர். என்ன மாதிரி பசி இருந்திருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த பசியிலும் இந்த மார்க்கத்திற்காக உழைத்தார்கள் பெருமானார். அடுத்து சொன்னாங்க, நான் சாப்பிட்டு 30 நாள் ஆச்சு, வல்லாஹி 30 நாள் ஆச்சு.
வகது அத்தானா அனஸ், என்கிட்ட ஒரு சில ஆட்டுக்குட்டி இருக்கு. பெருமானார் ஃபாத்திமா அம்மாண்ட சொல்றாங்க, என்கிட்ட ஒரு சில ஆட்டுக்குட்டி இருக்கு. ஃபஇன் ஷிஅத அமிர்து லக பி ஹம்சதி அனஸ், நீ ஆசைப்பட்டா உனக்கு ஒரு 5 ஆட்டுக்குட்டி கொடுத்துட்றேன். வஇன் ஷிஅத அல்லம்துக ஹம்ச கலிமாத்தின் அல்லமனி ஹின்ன ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இது இல்லைன்னா எனக்கு ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுத்த ஒரு 5 துவா இருக்கு, அதை உனக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். ரெண்டுல எது வேணும்? 5 ஆட்டுக்குட்டி வேணுமா, ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுத்த 5 துவாக்கள் வேண்டுமா? இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், இல்லை நீங்கள் உங்கள் பிள்ளைகிட்ட கேட்குறீங்க, தம்பி உனக்கு 5 ரூபா வேணுமா, 5 துவா கற்றுக் கொடுக்கவா அப்படின்னு கேட்டு பாருங்க. 5 ரூபா கொடுங்க ஹசரத், 5 ரூபா கொடுங்கத்தா அப்படின்னு கேட்பான் நம்ம பிள்ளை. 5 சிக்கன் வாங்கி தரவா, 5 படம் உனக்கு கூட்டு போய் காட்டவா, இல்லை 5 துவா உனக்கு சொல்லிக் கொடுக்கவா? 5 படம் கூட்டு போய் காட்டுங்க, 5 விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுங்கன்னு தான் நம்ம பிள்ளைங்க சொல்லும். ஃபாத்திமா அம்மா பசியில் இருக்கிறார்கள், எனக்கு 5 ஆட்டுக்குட்டி கொடுங்க நான் போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லலாம்ல. ஃபாத்திமா அம்மா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் பல் அல்லமணி ஹம்ச கலிமாத்தில்லத்தி அல்லமக்குன்ன ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம். உங்களுக்கு ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் ஏதோ 5 துவா கற்றுக் கொடுத்தாங்கன்றீங்களே, 5 வார்த்தை, அதை கற்றுக் கொடுங்க போதும். 5 ஆட்டுக்குட்டி எல்லாம் வேணாம், 5 ஆட்டுக்குட்டி எனக்கு வேணாம், ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுத்து அந்த 5 கலிமாக்களை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு ஃபாத்திமா அம்மா பெருமானாரிடத்தில் கேட்க பெருமானார் கற்றுக் கொடுக்கிறார்கள். கால கூலி யா ஃபாத்திமா, ஃபாத்திமா சொல்லு, யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா தல் குவ்வத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன். இது வெறும் துவா தான், அழைப்பு தான். என்ன தெரியுமா அர்த்தம்? யா அவ்வலல் அவ்வலீன், முந்தியவர்களுக்கெல்லாம் முந்திய எஜமானனே, யாருமே இல்லாத பொழுதும் நீ இருந்தாய் முதல் முதலாக. வயா ஆஹிரல் ஆஹிரீன், பிந்தியவர்களில் பிந்தியவனே, இந்த உலகத்திலே உள்ள எல்லோரும் அழிந்து ஒரு நாள் அழிந்து விடுவார்கள், நீ மட்டும் இருப்பாய். முதலாமவனும் நீ, கடைசியானவனும் நீ. யாதல் குவ்வத்தில் மதீன், உறுதியான சக்தி உள்ளவனே. யா ராஹிமல் மசாகீன், ஏழைகளின் மீது கருணை கொண்டவனே. யா அர்ஹமர் ராஹிமீன், கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளனே அப்படின்ற இது ஒரு துவா. இது துவானா யாராச்சும் நம்புவாங்களா? என்கிட்ட ஒரு துவா கேட்குறீங்க, யா அல்லாஹ் இதான் துவான்னு சொல்லி கொடுத்தா, அது ஏதாச்சும் துவா எழுதி கொடுங்க ஹசரத், இதாங்க துவானா யாராச்சும் நம்புவாங்களா? பெருமானார் இதையே துவாவாக கற்றுக் கொடுக்கிறார்கள். வெறும் அழைப்பு தான். யா அல்லாஹ் எனக்கு அது வேண்டும், எனக்கு இது வேண்டும், எனக்கு அதை கொடு இதை கொடு, எதுவுமே இல்லை இந்த துவால. ரப்பே ரப்பேன்னு அழைப்பு தான் இந்த துவால இருக்கு. அல்லான்னு நம்ம கூப்பிட்டா போதுங்க, அல்லாஹ் பாப்பா. ஒரு தாயிற்கு தெரிகிறது, ரப்புக்கு தெரியாதா? ஒரு உம்மாவுக்கு தெரியுது குழந்தைக்கு என்ன வேணும்னு. குழந்தை அழுதால் அந்த குழந்தை எதற்காக அழுகிறது என்பது தாயிற்கு தெரிகிறது. அந்த குழந்தை எனக்கு பசிக்கிறது, எனக்கு தூக்கம் வருகிறது என்பதெல்லாம் குழந்தை சொல்ல தேவையில்லை. ஆனால் அந்த தாயிற்கு தெரியும், என் குழந்தை பசியினால் அழுகிறது, தாகத்தினால் அழுகிறது, அந்த குழந்தை ஏதோ உடம்புல ஏதோ பூச்சி கடிச்சிருச்சு அதனால அழுகுது, சளினால் அழுகுது, எல்லாம் உமாவுக்கு தெரியும். நம்ம அழுதா போதும், ரப்பே யா அல்லாஹ் யா அவ்வலல் அவ்வலீன் யா ஆஹிரல் ஆஹிரீன் யா ஸல் குவத்தில் மதீன் யா ராஹிமல் மசாகீன் யா அர்ஹமர் ராஹிமீன் இப்படின்னு கூப்பிட்டா போதும் அல்லாஹ்வை. முந்தியவர்களில் முந்தியவனே, பிந்தியவர்களுக்கெல்லாம் பிந்தியவனே, உறுதியான சக்தியுள்ள எஜமானே, ஏழைகளின் மீது கருணை காட்டக்கூடியவனே, யா ராஹிமல் மசாக்கீன். மிஸ்கீன்கள், நாங்கெல்லாம் மிஸ்கீன்கள், நம் அனைவர்களும் மிஸ்கீன்கள் அல்லாவிடத்தில். இந்த ஏழையின் மீது கருணை கொண்ட எஜமானே, கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளனே கூப்பிட்டா போதும். இதுதான் துவான் கற்றுக் கொடுத்தாங்க பெருமானார். இதை யார்? ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பெருமானார் கற்றுக் கொடுக்கிறார்கள். பெருமானார் ஃபாத்திமா அம்மாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். ஃபாத்திமா அம்மா நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இதை கேட்டுக்கிட்டாங்களா? நேரா போறாங்க. யார்கிட்ட போறாங்க? யார்கிட்ட போவாங்க? அலி ரலியல்லாஹு கிட்ட போறாங்க. அலி ரலியல்லாஹு கிட்ட போய் சொல்றாங்க, ذهبت மின் இந்திக இல துன்யா, என்னுடைய அன்பு கணவரே, நான் உங்ககிட்ட இருந்து போகும்போது துனியாவை வாங்கிட்டு வரலான்னு போனேன், ஏதாச்சும் சாப்பாடு வாங்கிட்டு வரலான்னு போனேன். வஅதைதுக பில் ஆஹிரா, இப்பொழுது உங்களிடத்தில் மறுமையை கொண்டு வந்திருக்கிறேன். துனியாவை வாங்கலான்னு போனேன், இப்ப துனியாவை வாங்கிட்டு வரல, மறுமையையே வாங்கி வந்து விட்டேன். அடுத்து அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, என்ன இப்ப இருக்க கணவராக இருந்தா என்ன சொல்லுவாங்க? சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னா துவா வாங்கிட்டு வந்துட்டியான்னு கேட்பாங்க. பெரிய துவா வாங்கிட்டு வந்துட்டாங்களாம். சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொன்னா எதையோ போய் துவான்னு வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்பாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஹைரை யதீக, சிறந்ததை கொண்டு வந்திருக்கிறீர், அழகானதை கொண்டு. பசி, ஃபாத்திமா அம்மாவும் பசி, அலிநாயகமும் பசியில இருக்கிறாங்க. சாப்பிட்டு பல நாட்கள் ஆனது. ஆனால் வாயிலிருந்து என்ன வருகிறது? இந்த 5 துவா இருக்குல்ல, இந்த 5 வார்த்தை, துவா கூட இல்லை, வெறும் அழைப்பு தான். இந்த 5 இது இருக்குல்ல, சிறந்ததை கொண்டு வந்து விட்டீர் ஃபாத்திமா, அழகானதை கொண்டு வந்து விட்டீர். ஹைரைய அதீக ஹைரைய அதீக்கன்னு 2 வாட்டி சொன்னாங்க அலி ரலியல்லாஹு. இந்த ஹதீஸ் தபரானி என்ற கிதாபில் வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்லுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்களும் இந்த 5ஐ பிடித்து கொள்ளுங்கள். ஏதாச்சும் தேவைன்னா, காசு தேவையா இருக்கட்டும், உடல் ஆரோக்கிய தேவையா இருக்கட்டும், வேலை தேவையா இருக்கட்டும், என்ன தேவையா இருக்கட்டும், எனக்கு வேலையை கொடுன்னு கேட்க தேவையில்லை. எஜமானே அல்லான்னு கூப்பிடுங்க, அல்லாஹ் என்ன பண்ணுவான்? அபதி என் அடிமையேன்னு வந்துடுவான். அல்லாஹ் உனக்கு நம்மளை பார்ப்பான், நம்மளுக்கு என்ன தேவையோ அதை அல்லாஹ் கொடுத்துருவான். எப்படி குழந்தை அழுதவுடன் தாய் ஓடி வருகிறாள், ஒரு தாய் ஓடி வருகிறாள், 70 தாயை விட கருணை உள்ள ரப்பு வராமையா இருப்பான், நம்மளை பார்க்காமலா இருப்பான்? நாம நினைச்சுக்கிட்டோம் அல்லாஹ் எங்கேயோ இருக்கான், 7 வானத்துக்கு மேல அரிசில உட்காந்துக்கிட்டு பார்க்கறான், நம்ம கூப்பிடுறதெல்லாம் அவனுக்கு கேட்குமா, நம்ம துவா செய்யறதெல்லாம் அவனுக்கு கேட்குமான்னு நினைக்கிறோம். இல்லை இல்லை, நீங்கள் அழைத்தால் அடுத்த கணம் லப்பை கபதி, அடியானே இதோ வந்துட்டேன் என்ன வேணும் அப்படின்னு அல்லாஹ் கேட்கறான். நாம் என்ன பண்றோம்? அல்லாஹ் கிட்ட துனியாவை கேட்டுடுறோம். எனக்கு வீடை கொடு அல்லா, எனக்கு காசை கொடு, எனக்கு சுகமான காரை கொடுன்னு கேட்டு அல்லாவிடத்தை அல்லாவை கண்ணிய குறைவாக நடத்தி விடுகிறோம். அல்லாவை அழைக்கிறோம். அல்லாவிடத்தில் யா அல்லாஹ் எனக்கு என்ன வேண்டுமோ நீயே கொடு, எனக்கு என்ன வேணும்னு கூட எனக்கு தெரியாது, இப்படி துவா செய்ய வேண்டும். அல்லான்னு கூப்பிட்டா போதுங்க, அதுதான் துவா. அல்லாஹ் என்று அழைத்தால் போதும், அதுதான் துவா. இந்த 5 வார்த்தையை மனனம் செய்து கொள்ளுங்கள். அரபியில் தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, தமிழ்ல சொல்லுங்க. இப்போ ஒரு தடவை சொல்ற எல்லாரும் என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லி கொடுக்கல, என்ன தெரியுமா பண்ணாங்க? கூலி ஃபாத்திமா சொல்லுன்னு சொல்லி சொல்ல வச்சாங்க ஃபாத்திமா அம்மா. அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கும் அடிப்படையில் அது நானும் சொல்லித்தரேன், எல்லாரும் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா தல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவாவை அனைவர்களும் பிடித்துக் கொள்ளுங்கள். இதுதான் துவாவே, இதுதான் துவாவே. இதை சொன்னா போதும், அல்லாஹ் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அல்லாஹ் கொடுத்து நிரப்பிடுவான். அல்லாஹ் தஆலா அல்லாஹ்விடத்தில் இந்த 5 துவாக்களை கொண்டு, இந்த 5 கலிமாத்துகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானா.